அண்மைச் செய்தி, பிப்ரவரி 11ஆம் தேதி பிரதமர் narendra modi புதுச்சேரிக்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பிரதமர் narendra modi வரும் 11ஆம் தேதி புதுச்சேரிக்கு வருகை தர உள்ளதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி மாநாட்டில் பிரதமர் narendra modi பங்கேற்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் புதுச்சேரியிலிருந்து எமது செய்தியாளர் சித்தார்த். வணக்கம் சித்தார்த். வரும் 11ஆம் தேதி பிரதமர் narendra modi Puducherry வருகை தர உள்ளதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதையொட்டி அங்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட இருக்கின்றன, அது தொடர்பான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வருகின்ற 2026ஆம் சட்டமன்ற தேர்தல் 5 மாநிலங்களில் நடைபெறுகிறது. தமிழகம், புதுச்சேரி, கேரளா, அசாம் உள்ளிட்ட 5 மாநிலங்கள் இந்த தேர்தலானது நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரிக்கு பிரதமர் மோடி அவர்கள் வருகின்ற 11 அல்லது 12ஆம் தேதி புதுச்சேரி வர உள்ளதாக ஒரு தகவல் வெளியாக உள்ளது. அதாவது டெல்லியிலிருந்து புதுச்சேரி பாஜக தலைமையகத்திற்கு ஒரு தகவலானது இந்த மாதிரி பிரதமர் வர உள்ளார், அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளனர். மேலும் வந்து இதை உறுதி செய்வது விதமாக அடுத்த ஓரிரு நாட்களில் இதை உறுதி செய்து விடுவதாகவும் அவர்கள் தெரிவித்ததாக அந்த பாஜக புதுச்சேரி பாஜக தலைமையகம் சொல்லியுள்ளது. மேலும் வந்து பிரதமர் இந்த புதுச்சேரிக்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வர உள்ள நிலையில புதுச்சேரி விமான நிலையம் எதிரே உள்ள இந்த லாஸ்பேட்டை மைதானம், அதே போல் வந்து சமீபத்தில் விஜய் வந்த இந்த உப்பளம் மைதானம், உப்பள பகுதியில் அமைந்துள்ள இந்த பழைய துறைமுக மைதானம் அல்லது லாஸ்பேட்டிலே இந்த தாகூர் கலைக்கல்லூரி அருகே உள்ள ஒரு மைதானம் என 3 மைதானங்களை தேர்வு செய்துள்ளனர். இதில் எவ்வளவு பேர் பங்கேற்க உள்ளனர், எந்த மாதிரி ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று இந்த 3 மைதானங்கள் ஏதோ ஒரு மைதானத்தை அவர்கள் தேர்வு செய்வார்கள் என கூறப்படுகிறது. மேலும் வந்து இந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள puducherry NR Congress கட்சியினர், அதாவது முதலமைச்சர், முதலமைச்சர் மற்றும் பல்வேறு கூட்டணி கட்சியினர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வந்து இங்கே இப்ப தற்போது புதிதாக உதயமாய் உள்ள லட்சிய ஜனநாயக கட்சியினரும் பாஜக இணைவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் பிரதமர் மோடியின் வருகை பல்வேறு எதிர்பார்ப்புகளை உருவாக்கியுள்ள நிலையில அவர் வந்து பல்வேறு திட்டங்களையும் புதுச்சேரிக்கு அவர்கள் அறிவிப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று வரும் சில நாட்களில் இது தொடர்பாக விவாதிக்கப்படும் என்றும் உள்துறை அமைச்சர் நம்மிடம் ஒரு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் மோடி வருகை வருகின்ற 11 அல்லது 12ஆம் தேதி புதுச்சேரி வருவார் என்று தெரிகிறது.
வரும் 11ஆம் தேதி பிரதமர் narendra modi Puducherry வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அது தொடர்பான அண்மை விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.